பொங்கல் தினத்தன்று இதுவரை என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகி உள்ளன, எத்தனை படங்கள் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு சூப்பர் ஹிட்னு பார்க்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பார்த்தால் பசிதீரும். சிவாஜி நடித்த இந்த படத்தில் கமல் சிறுவனாக நடித்திருந்தார். இதுதான் அவருக்கு பொங்கலுக்கு வந்த முதல் படம், மிகப்பெரிய வெற்றி படம். இந்த படத்தில் சிறுவனாக நடித்த கமலே இரட்டை வேடத்தில் நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் டி என் பாலு இயக்கத்தில் உயர்ந்தவர்கள் வெளிவந்தது. இந்த படத்தில் கமல்ஹாசன், சுஜாதா நடித்துள்ளனர். சங்கர் கணேஷ் இசையமைத்துள்ளார். இந்த படம் சூப்பர் ஹிட் படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் துரை இயக்கத்தில் வெளிவந்த படம் நீயா. சங்கர் கணேஷ் இசையமைத்துள்ளார். கமல், ஸ்ரீபிரியா உட்பட பலர் நடித்துள்ளனர். பாடல்கள் சூப்பர், படம் ஹிட்டு. நாகம் பழிவாங்கும் கதை ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் ஜி என் ரங்கராஜன் இயக்கத்தில் வெளியான படம் மீண்டும் கோகிலா. இதில் ஸ்ரீதேவி, தீபா உட்பட பலர் நடித்துள்ளனர். இளையராஜா இசையமைத்த படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் எஸ் வி ரமணன் இயக்கத்தில் வெளியான படம் உருவங்கள் மாறலாம். நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. இது நூறு நாள் ஓடிய வெற்றி படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான படம் ஒரு கைதியின் டைரி. கமல், ரேவதி உட்பட பலர் நடித்துள்ளனர். இளையராஜா இசையமைத்துள்ளார். இந்த படம் வெள்ளி விழா கண்ட படமாக அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஏ ஜெகநாதன் இயக்கிய படம் காதல் பரிசு. இளையராஜா இசையமைத்துள்ளார். கமல், ராதா மற்றும் பலர் நடித்துள்ளனர். இது நூறு நாளை கடந்து ஓடிய வெற்றி படமாக கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கமல் விஜயசாந்தி நடிப்பில் வெளியான படம் இந்திரன் சந்திரன். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கியுள்ளார். இது தெலுங்கு பட டப்பிங். இது நூறு நாட்கள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆபீஸில் வெற்றியை கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கமல் சுகன்யா நடிப்பில் வெளியான படம் மகாநதி. சந்தான பாரதி இயக்கியுள்ளார். இளையராஜா இசையமைத்துள்ளார். படம் சூப்பர் ஹிட் அடித்தது. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது என்ற சூப்பர் ஹிட் பாடல் இந்த படத்தில்தான் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் பாலுமகேந்திரா இயக்கத்தில் வெளிவந்த படம் சதிலீலாவதி. ரமேஷ் அரவிந்த், கமல், கோவை சரளா உட்பட பலர் நடித்துள்ளனர். இளையராஜா இசையமைத்துள்ளார். நூறு நாள் கடந்து ஓடியது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் மௌலி இயக்கத்தில் வெளியான படம் பம்மல் கே சம்பந்தம். தேவா இசையமைத்துள்ளார். கமல், சிம்ரன், அப்பாஸ், ஸ்னேகா உட்பட பலர் நடித்துள்ளனர். நூறு நாள் கடந்து ஓடி வெற்றி பெற்றது. இது கலக்கல் காமெடி படமாக அமைந்தது.
ரெண்டாயிரத்தி மூணில் சுந்தர்சி இயக்கத்தில் வெளியான படம் அன்பே சிவம். கமல், மாதவன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். வித்யாசாகர் இசையமைத்துள்ளார். ரசிகர்கள் மத்தியில் நல்ல வசூலை கொடுத்தது. கமல் மிக அருமையாக நடித்திருந்தார்.
ரெண்டாயிரத்தி நாலில் கமல் நடித்து இயக்கிய படம் விருமாண்டி. நெப்போலியன், பசுபதி, அபிராமி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். நூறு நாள் கடந்து ஓடி ஹிட் அடித்த படம். மேற்கண்ட படங்களில் அன்பே சிவம் காலம் கடந்து பேசப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.